E T Tamil நேயர்களுக்கு வணக்கம். silver வந்து இன்றைக்கி ஒரு கிராம் வந்து நூறுரூவாயை தொட்டுடுச்சு. பேப்பரில் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் தங்கத்துடைய விலை ஏற்றத்தை பற்றி தான் நிறைய தடவை சொல்லுவாங்க. தங்கம் விலை ஏறுது, தங்கம் விலை ஏறுது அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. சத்தம் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா silver வந்து விலை ஏறிடுச்சு. நார்மலாக ஒரு அறுபது எழுபதில் தான் சில்வருடைய விலை வந்து கிராம் ரொம்ப நாளாக இருந்துகிட்டு இருந்தது. ஃபஸ்ட்டு தடையாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நூறு கிராம் நூறுரூவா ஆயிடுச்சு ஒரு கிராம். அதாவது யூஎஸ் டாலரில் வந்து பார்த்திங்கன்னா முப்பது டாலருக்கு மேலே தாண்டிடுச்சு. இப்போ வந்து சில்வருடைய லாஸ்ட் ஒன் இயர் ரிட்டர்ன் பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுத்துருக்கு. லாஸ்ட் ஒரு மாதம் ஒரு மாதம் மட்டும் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன்லேருந்து எயிட்டீன் பர்சன்டேஜ், லாஸ்ட் ஒன் மந்தில் ஃபிஃப்டீன் டு எயிட்டீன் பர்சன்டேஜ். அதே சமயத்தில் கோல்டு எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னா லாஸ்ட் ஒரு மாதத்தில் ஒரு பர்சன்டேஜ்லேருந்து ஒன்றரை பர்சன்டேஜ் தான் கொடுத்துருக்கு. இப்போ நம்மளுடைய ஃபோக்கஸ் பாருங்கள், எப்போ பார்த்தாலும் எல்லோரும் கோல்டு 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 விலை ஏறிடுச்சு விலை ஏறிடுச்சு அப்படிங்கிறாங்க. அதை விட சீப்பான silver, அது எல்லாருனாலையும் அஃபோர்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு சில்வரை வந்து நம்ம வாங்கிறதுக்கு வந்து மிஸ் பண்ணிட்டோம். இந்த silver ஏறுறதுக்கான காரணங்கள் என்னென்னா, அதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. ஒன்று ரெண்டு காரணம் அப்படின்னு சொல்ல முடியாது. ரெண் மெயினான ஒரு காரணம்னு பார்த்திங்கன்னா சில்வருடைய பயன்பாடு அது வந்து நிறைய பொருளில் வந்து இருக்குது. அதனால் நிறைய இண்டஸ்ட்ரீஸில் வந்து சில்வரை யூஸ் பண்ணுறாங்க. கோல்டை பொறுத்தவரையும் மோஸ்ட்லி நம்ம இண்டிவிஜுவல் தான் யூஸ் பண்ணுறாங்களே ஒழிய ஒரு இண்டஸ்ட்ரியில் கோல்டு யூஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு அந்த அளவில் தான் இருக்குது. ஸோ silver வந்து இன்றைக்கி இந்த விலை ஏற்றம் இருக்குது. இப்போ வந்து அடுத்த கொஷின், சார் ஓகே யாருமே கோல்டை பற்றி சில்வரை பற்றி யாருமே சொல்லலை, இப்போ தான் நாங்கள் பார்த்துருக்கோம். இங்கேருந்து next three years five years silver வந்து ஏறுமா அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா அது வந்து it's very difficult to predict. ஒரு விஷயம் வந்து என்ன சொல்ல முடியும் அப்படின்னா, கோயிங் ஃபார்வர்ட் இந்த நெக்ஸ்ட்டு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸில் தங்கம் விலை ஏறுறதை விட silver விலை ஏறுறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய. இது முன்னாடியே நான் சொன்ன மாதிரி மெயினாக வந்து அந்த சில்வருடைய பயன்பாடு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ அது வந்து one of the main reason அப்படின்னு சொல்லலாம். அண்ட் எகெயின் தங்கத்துக்கு வந்து நிறைய இந்த டியூட்டி இதெல்லாம் இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா லண்டன்லேருந்து நிறைய தங்கத்தை வந்து ஹண்ட்ரட் டன்ஸ் வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வருது. ஸோ தங்கத்துக்கான ஏற்றம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ரீடிங்கில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. கம்பேர்ட் டு கோல்டு வந்து silver வந்து விலையேறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு ப்ரீஷியஸ் மெட்டல் எனக்கு ஒன்று வேணும், அதுவும் எஸ்பெஷலி ஃபார் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து தங்கத்துக்கு பதிலாக சில்வரை வந்து கன்சிடர் பண்ணலாம். சில்வரில் கூட வந்து நீங்கள் போய் அங்கே இதில் நின்று, அது பேர் என்ன, நீங்கள் ஒரு ஜுவல்லரிக்கு தான் போய் வாங்கணுங்கிறது கிடையாது. silver இடிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கு டிமேட் இருந்ததுன்னா அதில் வாங்கலாம். ஈவன் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் கூட ஒரு அஞ்சு ஆறு கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் வந்து silver கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஸ்டில் வந்து you can buy through mutual fund also நீங்கள் வாங்கலாம். ஸோ கோயிங் ஃபார்வர்ட் சில்வரும் வந்து இந்த ரேலியில் கலந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து தங்கத்துக்கு பதிலாக வெள்ளியை வந்து நீங்கள் கண்டிப்பாக கன்சிடர் பண்ணலாம். Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.